மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உச்சநீதிமன்றம் வரை சென்று சட்ட போராட்டம் நடத்தி அதை வென்று உயர்கல்வித்துறையில் தமிழ்நாட்டின் உரிமைகளை நிறுவி வெற்றியை சாசனப்படுத்தியுள்ளார். அவரது இந்த வெற்றி தமிழ்நாட்டிற்கு மட்டுமல்லாமல் ஏனைய மாநிலங்களுக்கும் பொருந்தக்கூடிய வகையில் அமைந்துள்ளது. இது இந்திய கல்வி நிறுவனங்களின் சுயாட்சி உரிமையை நிலைநாட்டியிருக்கின்றது. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தன்மான உணர்வு மிக்க தஞ்சை மண்ணிலிருந்து வந்தவர்கள். அந்த சோழ மண்ணின் மரபில் வந்த மாண்புமிகு முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களும் தன்மான உணர்வு கொண்டு போராடி இப்போது வெற்றி கனிகளை பறித்துள்ளார்கள். போராடி உரிமையை நிலைநாட்டுவது மாண்புமிகு தமிழக முதல்வரின் மரபணுக்களிலேயே கலந்தது. அவருடைய தந்தையார் டாக்டர் கலைஞர் அவர்கள் விடுதலை நாளன்று கோட்டையில் கொடியேற்றும் உரிமையை போராடி பெற்றவர். அவரது மைந்தனான நம் முதல்வர் தமது போராட்ட உணர்வை மீண்டும் உலகிற்கு புலப்படுத்தியுள்ளார்கள். நமது முன்னோடி முதல்வர் அவர்களுக்கு உழைப்பு என்ற சொல்லும் உரிமை என்ற சொல்லும் மனதிற்கு மிகவும் உகப்பானவை. முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களிடம் நமது முதல்வர் அவர்களை பற்றி ஒரு வரியில் சொல்ல முடியுமா என்று கேட்ட பொழுது கலைஞர் அவர்கள் உழைப்பு, உழைப்பு, உழைப்பு என்று பதில் கூறினார்கள். அந்த அளவிற்கு தனிப்பட்ட வாழ்க்கையிலும் பொது வாழ்க்கையிலும் உழைப்பை ஒரு வாழ்வியல் நெறியாக பின்பற்றியவர் நம் முதல்வர் அவர்கள். நம் மாண்புமிகு முதல்வர் அவர்களுக்கு உரிமை என்ற சொல்லின் மீது தனி ஈடுபாடு என்றைக்குமே உண்டு. அவர் தமிழ்நாட்டின் உரிமையை நிலைநாட்டுவதற்கு போராடியவர், பிறர் உரிமைகளை மதிப்பவர். மகளிருக்கு இப்போது வழங்கப்பட்டு வரும் 1000 ரூபாயை உரிமை தொகை என்ற சொல்லாலே குறிப்பிடுகின்றார். உரை முடிவு காணான் இளமையோன் என்ற நரைமுது மக்கள் உவப்ப நரை முடித்து சொல்லால் முறை செய்தான் சோழன் குலவிச்சை கல்லாமல் பாகப்படும் என்ற பழமொழி 400 பாடலின் கருத்திற்கேற்ப தமிழகத்தின் உரிமையை கட்டி காக்கும் வகையில் முத்தமிழ் அறிஞரின் நேர் வாரிசாக நம் முதல்வர் அவர்கள் திகழ்கின்றார்கள். எனவே உரிமைகளை பாதுகாப்பது என்பது முத்தமிழ் அறிஞர் அவர்களிடமிருந்து மரபு வழியாக நம் முதல்வருக்கும் வந்து சேர்ந்துள்ளது. தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் அல்லவா? அந்த வகையில் நம் முதல்வர் அவர்கள் தந்தைக்கு ஏற்ற தனையனாக உரிமை மீட்பில் பல அடி தூரம் பாய்ந்து சமூக நீதியை நிலைநாட்டியிருக்கின்றார்.
கல்வியின் அவசிய தேவையை மிக நன்கு உணர்ந்த நம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் உயர்கல்வி மேம்பாட்டிற்காக மிக கடுமையாக உழைத்து வரக்கூடியவர். கல்வி எதிர்காலத்திற்கான கடவுச்சீட்டு என்பதை நன்கு உணர்ந்து நான் முதல்வன் என்ற திட்டத்தை ஏற்படுத்தி அது பொற்குடத்திற்கு பொட்டு வைத்தது போல் அமைந்துள்ளது. தமிழ்நாட்டின் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோ இந்தியாவின் GERஐ காட்டிலும் 2 மடங்கு அதிகமாக உள்ளது. தொழில் வளர்ச்சியும் தகவல் தொடர்பு வளர்ச்சியும் இந்த முன்னேற்றத்தை சாத்தியப்படுத்தி இருக்கின்றன. இதற்கு காரணம் தமிழ்நாட்டில் அதிகம் இருக்கக்கூடிய உயர்கல்வி நிறுவனங்கள்தான். நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் திறன் மேம்பாடு, ஆளுமை திறன் மேம்பாடு, போட்டித் தேர்வுகளை எதிர்கொள்ளும் மன உறுதி போன்ற பல பிரிவுகளில் மாணவர்களுக்கு பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன. தற்போது நடந்த UPSC தேர்வில் தமிழகத்தை சேர்ந்த 54 பேர் தேர்ச்சி பெற்று நான் முதல்வன் திட்டத்திலும் அந்த மாணவர்கள் தக்க திறன்களை பெற்றிருக்கின்றார்கள். UPSC தேர்வு தரவரிசையில் தமிழ்நாட்டில் முதலிடம் பெற்ற சிவச்சந்திரன் என்ற மாணவர் நான் முதல்வன், நான் முதல்வன் என்ற திட்டத்தின் கீழ் பயிற்சி பெற்றது மிகவும் கை கொடுத்தது என்று கூறியுள்ளார். தமிழின் மேம்பாடு, தமிழ் சமூக மேம்பாடு, கல்வி மேம்பாடு, தொழில் வளர்ச்சி, இளைஞர் முன்னேற்றம், பெண்கள் முன்னேற்றம் என்று பல துறைகளில் ஆர்வமும் அக்கறையும் கொண்ட செயல் வீரர் தமிழக முதல்வர் அவர்கள். முதல்வர்களுக்கெல்லாம் முதல்வர் என்று கூறினால் அது மிகையாகாது. நடிகர்களில் திலகம் உண்டு, மக்களில் திலகம் உண்டு, இயக்குநர்களில் திலகம் உண்டு, முதல்வர்களில் திலகம் உண்டா என்று கேட்டால் இதோ இவர்தான் முதல்வர்களின் திலகம் என்று கூறி அவர்களை பணிவுடன் வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.